யாழ் மாநகர சபையின் மேயர் மதிவதனி விவேகானந்த ராஜா தலைமையில் சபையின் இன்றைய அமர்வு ஆரம்பமானது. நிலையியற் குழுக்களை நியமிப்பதில் உறுப்பினர்களிடையே ஒருமித்த கருத்தின்மையால் அமர்வின் போது குழப்ப நிலை ஏற்பட்டது. கூட்டம் ஆரம்பமான நிலையில் கடந்த கூட்டத்தில் ஏற்பட்ட குழப்பத்தால் ஒத்திவைக்கப்பட்ட சுகாதார குழுவுக்கான உறுப்பினர்கள் தெரிவு நடைபெற்றது. அதன் பின்னர் மேலும் சில குழுக்களுக்கான உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டனர். குழுக்களுக்கான உறுப்பினர்கள் தெரிவு முடிந்தவுடன் கூட்டத்தை முடித்துக் கொள்வதாக மேயர் அறிவித்து சபையிலிருந்து வெளியேறினார். இதன்போது மேயர் வெளியேறுவதனை தடுக்க முற்பட்டமையினால் அங்கு குழப்ப நிலை உருவானது.
இந்த நிகழ்விலே நாங்கள் அன்றைய போல் அல்லாமல் சுமூகமான முறையிலே குழுக்களை தெரிவு செய்வதற்காக எங்களது சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கியிருந்தோம். ஆனாலும் அந்த குழு கூட்டம் முடிந்த பின்பு உறுப்பினர்கள் பலரும், நான் மட்டுமல்ல, பலரும் பல கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் எழுந்து தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்காக சந்தர்ப்பங்களை கேட்ட பொழுது எதை வேண்டுமானாலும் எழுத்தில் கொடுங்கோ, அடுத்த கூட்டத்தில் பார்க்கலாம், இந்த கூட்டத்தில் ஒன்றும் செய்யலாது என்று சொல்லி தான் தன் இடத்தை விட்டு போன பொழுது நாங்கள் த அவங்க கேரோ செய்து மறைத்திருந்தேன். சபையின் நடுவிலே அமர்ந்து நான் மறைத்திருந்தேன், தயவு செய்து எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள் என்று. ஆனால் எந்த ஒரு முதல்வரும் செய்யாத ஒரு பிரச்சனையை அம்மா அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
நிலையியல் குழுக்கள் தெரிவிலே எங்கண்ட குழுக்களில் முக்கியமாக மூன்று குழு இருக்குது. நிதிக்குழு, மராமத்து குழு, சுகாதார குழு. அந்த சுகாதார குழு தெரிவில் சில குழப்பங்கள் ஏற்பட்டதால் ஒவ்வொருவரையும் உள்வாங்கி ஏனைய கட்சிகளையும் நாங்கள் அந்த குழுக்களோடு இணைத்து கொண்ட நாங்கள் ஒரு குழுவில் ஆறு ஆறு பேர் கொண்ட குழு. ஆனால் சுகாதார குழு தெரிவின் போது சில குழப்பங்கள் ஏற்பட்டதால் நான் என்ன செய்தேன் என்று சொன்னால், முதல்வராகிய நான் இந்த குழுவை இன்றைய தினம் அதை ஒத்தி வைத்தேன். இதன்படி நான் இன்றைக்கு நிலையற் குழுக்களின் மிகுதியை தெரிஞ்சு அதை சுகமான முறையில் முடிச்சிட்டேன். முடிஞ்சோடனே நான் முதல்வர் அந்த இருக்கையை விட்டு எழும்பிட்டேன். எழும்பினது பிறகு நாங்கள் ஏனைய விடயங்கள் கதைக்கணுமெண்டா ஏனைய விடயங்கள் நான் இன்றைக்கு இந்த அஜெண்டாவில் குறிப்பிடவும் இல்லை. அதோடு ஏனைய விடயங்கள் கதைக்கணுண்டா அடுத்த மாதம் மாதம் அந்த கூட்ட கூட்டத்தில் கதைக்கலாம். முதல்வர் அந்த இருக்கையை விட்டு எழும்பினது பிறகு நாங்கள் கதைக்க வேணுமென்று குறுக்க இருந்து எங்கள்கிட்ட கோரிக்கையை கேளுங்க, அதையே கேளுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு விஷம போக்காக நடந்து கொண்டதை எனக்கு அது மன வருத்தம் அளிக்குது.
இதனிடையே நுவரெலியா மாவட்டத்தின் நோர்வூட் பிரதேச சபையின் தவிசாளராக தேசிய மக்கள் சக்தியின் பிரான்சிஸ் ஹெலன் தெரிவு செய்யப்பட்டார். தவிசாளரை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பில் அவருக்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஆதரவினை வழங்கியிருந்தனர். மத்திய மாகாண உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர் ஷமிலா அத்தபத்துவின் தலைமையில் சபை கூடியதுடன் பகிரங்க வாக்கெடுப்பின் போது தேசிய மக்கள் சக்தியின் பிரான்சிஸ் ஹெலனுக்கு பன்னிரண்டு வாக்குகள் கிடைத்தன. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ரவி குழந்தைவேலு ஏழு வாக்குகளை பெற்றுக் கொண்டார். தேசிய மக்கள் சக்தியின் தவிசாளர் பதவிக்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களும் சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவரும் ஆதரவளித்தனர். உப தவிசாளராக ஐக்கிய மக்கள் சக்தியின் நட்ராஜ் சிவகுமார் தெரிவு செய்யப்பட்டார்.
வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆதரவுடன் கைப்பற்றியது. தவிசாளர் பதவிக்காக தேசிய மக்கள் சக்தியின் ராஜலிங்கம் கார்த்தீபன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாலகிருஷ்ணன் பாலேந்திரன் ஆகியோரது பெயர்கள் முன்மொழியப்பட்டன. இந்த நிலையில் தவிசாளர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பிலா ரகசிய வாக்கெடுப்பிலா என்ற விவாதத்தின் போது தேசிய மக்கள் சக்தி, இலங்கை தொழிலாளர் கட்சி மற்றும் சுயேட்சை குழு உறுப்பினர்கள் ஒன்பது பேர் ரகசிய வாக்கெடுப்பை கோரி வெளிநடப்பு செய்தனர். எஞ்சிய பதினெட்டு உறுப்பினர்களில் பதினேழு உறுப்பினர்களின் வாக்குகளை பெற்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாலகிருஷ்ணன் பாலேந்திரன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். பிரதி தவிசாளராக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாலசுப்ரமணியம் கோணேஸ்வரி ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். இருபது உறுப்பினர்களை கொண்ட அம்பாறை மாவட்டம் பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளர் பிரதி தவிசாளர் தெரிவு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் இன்று நடைபெற்றது. பொத்துவில் பிரதேச சபையின் தவிசாளராக எஸ் எம் எம் முஷாரப் முதுநபீன் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். பிரதி தவிசாளர் பதவிக்காக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அலியார் மாஃபீர் மற்றும் தமிழரசுக் கட்சியின் தவராசா சுபோதரன் ஆகியோரது பெயர்கள் முன்மொழியப்பட்டன. இதனிடையே பகிரங்க வாக்கெடுப்பினூடாக பதிமூன்று வாக்குகளை பெற்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அலியார் மாஃபீர் பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார்.
அன்னாசி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நான் உட்பட எங்களுடைய கௌரவ உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் அனைவருமே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸிலே உத்தியோகபூர்வமாக இணைந்து கொண்டோம். அந்த அடிப்படையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய ஒரு சபையாகத்தான் பொத்துவில் பிரதேச சபை திகழுகிறது என்கின்ற ஒரு கருத்தை நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். கடந்த கால நிகழ்வுகள், சம்பவங்கள் என்பவை பற்றியதான மீட்டல்கள் என்பதை விட எதிர்காலத்தில் இந்த ஊருக்கு கிடைக்கக்கூடிய நலவுகள் என்பதில் யார் அக்கறையோடு இருக்கிறார்களோ அதில் வெற்றி உண்டு என்கின்ற ஒரு செய்தியை கௌரவ தவிசாளராக நான் இந்த இடத்தில் இந்த ஊர் மக்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனவே மிக பெரும் விட்டுக் கொடுப்புகள், மிக பெரும் தியாகத்தின் அடிப்படையில் எதை நாம் செய்ய விளைகிறோம் என்று கேட்டால் என்னுடைய பதில் வளமிக்கதான ஒரு பொத்துவில் பிரதேசத்தை நாங்கள் எதிர்காலத்தில் உருவாக்கப் போகிறோம் என்பதுதான் அதனுடைய பதிலாக இருக்கும்.